வணக்கம் சகோ, இன்னைக்கு ஆர்ஜே பாலாஜி நடிப்புல ரிலீஸ் ஆயிருக்க சொர்க்கவாசல் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சொர்க்கவாசல் இந்த படத்தை டைரக்டர் சித்தார்த் விஸ்வவர்தன் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஹீரோவா ஆர்ஜே பாலாஜி நடிச்சிருக்காரு. முக்கியமான கேரக்டர்ல director Selvaraghavan, actor Karunas, actor Natti Natraj இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஹீரோயினா ஆக்டர் சானியா ஐயப்பன் நடிச்சிருக்காங்க. இப்ப படத்துடைய கதை என்னன்னு பார்க்கலாம். படத்துடைய ஸ்டார்டிங்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மெட்ராஸ் சென்ட்ரல் ஜெயிலில் நடந்த ஒரு மிகப்பெரிய கலவரம். அந்த கலவரத்துல நிறைய ஜெயில் கைதிகளும் போலீஸும் இறந்துட்டாங்க. உண்மையிலே அந்த கலவரத்துல என்ன நடந்துச்சு, எதனால அந்த கலவரம் உருவாச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சி கவர்மெண்ட்டுக்கு ஒரு அறிக்கையை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விசாரணை குழு ஒன்று அமைக்கிறாங்க. அதுல விசாரணை குழு தலைவரா நட்டி நட்ராஜ் தான் இருக்காரு. ஜெயிலில் நடந்த அந்த கலவரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு நட்டி நட்ராஜ் ஒவ்வொரு கேரக்டரையா விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அப்பதான் பார்த்தி அப்படிங்கிற கேரக்டர் பத்தி தெரிய வருது. யாரு இந்த பார்த்தி அப்படின்னா நம்ம ஹீரோ ஆர்ஜே பாலாஜியோட கேரக்டர் பேர் தான் பார்த்தி. ஹீரோ பார்த்திக்கு அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். அம்மாவுக்கு யானைக்கால் நோய் இருக்கு, அதனால பார்த்தி தான் பாத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ரோட்டோரத்துல ஒரு சின்ன இட்லி கடையும் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவரோட இட்லி கடைக்கு ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு பூக்கடை வச்சிருக்காங்க. அவங்க தான் நம்ம ஹீரோயின். ஹீரோ பார்த்தியும் ஹீரோயினும் ரொம்ப நாளாவே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. சொந்தமா ஒரு ஹோட்டல் வச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்றாங்க. இப்படி காசே இல்லைனாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கிற நம்ம ஹீரோவுக்கு திடீர்னு ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. ஹீரோக்கு தெரிஞ்ச ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை யாரோ கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலைப்பழி நம்ம ஹீரோ மேல விழுது. அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி நீ தாண்டா கொலை பண்ண அப்படின்னு ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஹீரோ பார்த்தி ஜெயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஜெயிலில் நடந்த சம்பவங்கள் என்ன, உண்மையிலே ஹீரோ கொலை பண்ணல அப்படின்னு தன்னை நிரூபிச்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தாரா, ஹீரோ பார்த்திக்கும் ஜெயில் கலவரத்துக்கும் என்ன சம்பந்தம், நம்ம ஹீரோ பார்த்தி கொலை பண்ணல அப்படின்னா யார் அந்த கொலையை பண்ணாங்க, ஜெயிலில் இந்த கலவரம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் விசாரணை குழு தலைவர் நட்டி நட்ராஜ் தெரிஞ்சுக்கிட்டாரா அப்படிங்கறத இந்த படத்துடைய கதை. படத்துடைய ஸ்டோரி ரொம்பவே சூப்பராக இருக்கு. அதுலயும் டைரக்டர் பண்ணியிருக்க ஸ்கிரீன் பிளே ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இந்த படத்தை எடுத்துட்டு போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது நிமிஷம் ஒவ்வொரு கேரக்டருக்கான இன்ட்ரோ மாதிரி வரும். அதுக்கடுத்து படம் போறதே தெரியாது. அவ்வளோ இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த படத்துல ஆர்ஜே பாலாஜி சூப்பரா நடிச்சிருக்காரு. நடிச்சிருக்காருன்னு சொல்ல முடியாது, வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்த காமெடியான ஆர்ஜே பாலாஜியை விட இதுல சீரியஸ் கேரக்டர்ல ரொம்பவே சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. படத்துல ரொம்பவே முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்க டைரக்டர் செல்வராகவன் அவருடைய கேரக்டரும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. படத்துல வரக்கூடிய ஒரு இரிட்டேட்டிங் கேரக்டர், இவனை முதல்ல அடிச்சு கொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி நினைக்க வைக்கிற ஒரு கேரக்டர் தான் இந்த ஜெயில் வார்டன் கேரக்டர். இவருடைய கேரக்டரையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாவே கொடுத்திருந்தாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். படத்துல வர ஒவ்வொரு கேரக்டருக்குமே தனியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களும் இந்த படத்தை ரொம்பவே சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காங்க. சூப்பரான கதை, பாஸ்டா நகர ஸ்கிரீன் பிளே அப்படின்னு துளி கூட போர் அடிக்காத அளவுக்கு ஒரு சூப்பரான தரமான படமா இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. டோட்டலா சொல்லணும்னா ஆர்ஜே பாலாஜி நடிப்புல ரிலீஸ் ஆயிருக்க சொர்க்கவாசல் படம் ஒரு தரமான சூப்பரான படம். கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான படம். இந்த படம் இப்ப தியேட்டர்ல ரன் ஆயிட்டு இருக்கு. ஒரு நல்ல படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இனிமே நம்ம சேனல்ல இதே மாதிரி சினிமா தகவல்களை மட்டும் இல்லாம ரிலீஸ் ஆக போற படங்களுடைய ரிவ்யூவும் சேர்த்து பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.